ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று முன்தினம் தேசிய ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்ட போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான ரட்டம எகட்ட முழு நாடுமை ஒன்றாக எனும் தேசிய செயற்பாடு நாவிதன்வெளி பிரதேச செயலகத்திலும் முன்னெடுக்கப்பட்டது. நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் திருமதி ராகுல் நாயகி சஜிந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அலுவலக உத்தியோகத்தர்கள் விழிப்புணர்வு பதாகை ஏந்தியவாறு அலுவலகத்தின் பிரதான மூன்றலில் இருந்து நாவிதன்வெளி சவளக்கடை பிரதான வீதியூடாக விழிப்புணர்வு பேரணியாக சென்றனர். மீண்டும் அங்கிருந்து அலுவலகத்திற்கு வருகை தந்தனர். இதன்போது நாட்டில் புரையோடி போயுள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை இல்லாமல் செய்வதற்கான உறுதி உரை வாசிக்கப்பட்டது.
போதைப் பொருள் அச்சுறுத்தலானது எமது தேசத்தின் வளமான எதிர்காலத்திற்கு இடையூறு விளைவிக்கும் தேசிய அனர்த்தம் ஒன்றை தற்போது உருவாக்கியுள்ளது. விநியோகம், விற்பனை, ஊக்குவிப்பு மற்றும் அவற்றுக்கு உடந்தையாக இருத்தலை முற்றுமுழுதாக நிராகரிப்போம் என்றும் அதனுடன் தொடர்பான நபர்களை சட்டத்தின் முன் நிறுத்த உதவுவோம் என்றும் உறுதி செய்கின்றோம்.
போதைப்பொருள் உற்பத்தி, விநியோகம், விற்பனை, ஊக்குவிப்பு மற்றும் அவற்றுக்கு உடந்தையாக இருத்தலை முற்றுமுழுதாக நிராகரிப்போம் என்றும் அத்துடன் தொடர்பான நபர்களை சட்டத்தின் முன் நிறுத்த உதவுவோம் என்ற உறுதி உரையை வாசித்து அதனை மொழிந்து ஏற்றுக்கொண்டனர். போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான முழு நாடும் ஒன்றாக எனும் தேசிய செயற்பாடு தொடர்பில் பிரதேச செயலாளர் விழிப்புணர்வு உரையை நிகழ்த்தினார். இந்த நிகழ்வில் பிரதேச செயலகத்தின் கணக்காளர் கே எம் ரிஸ்வி யவ்சர், சமுர்த்தி தலைமைப்பீட முகாமையாளர் எஸ் சிவம், மேலதிக மாவட்ட பதிவாளர், தேசிய ஊடகங்கள் கட்டுப்பாட்டு அதிகார சபையின் அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி கனா ஜஹீர் உட்பட பிரதேச செயலகத்தின் திணைக்கள பிரிவுகள் ரீதியாக கடமையாற்றும் சிரேஷ்ட முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள், அலுவலக உத்தியோகத்தர்கள், வெளிக்கள உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.